கோயம்புத்தூரில் இப்போ கொஞ்சம் குடிநீர் பிரச்சனை உருவாகியிருக்கு. நமக்கு கோயம்புத்தூர் மாநகராட்சி மற்றும் சுற்று வட்டார கிராமங்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு இரண்டு பிரதானமான திட்டங்களிலிருந்து குடிநீர் சப்ளை செய்யப்படுது. ஒன்று aththikadavu குடிநீர் திட்டம், இன்னொன்று siruvani குடிநீர் திட்டம். இது அல்லாமல் ஆழியார் கூட்டு குடிநீர் திட்டமும் இருக்குது. கவுண்டம்பாளையம் வடவள்ளி கூட்டு குடிநீர் திட்டம் என்ற ஒரு திட்டம் இருக்குது. ஆழியார் கூட்டு குடிநீர் திட்டம் ஆழியாற்றிலிருந்து குறிச்சி பகுதிக்கும் குனியமுத்தூர் பகுதிக்கும் சப்ளை செய்வதற்கான திட்டம். வடவள்ளி, கவுண்டம்பாளையம், இந்த வெள்ளக்கிணறு இந்த பகுதிகளுக்கு இந்த பவானி கூட்டு குடிநீர் திட்டம், அதாவது கவுண்டம்பாளையம் வடவள்ளி கூட்டு குடிநீர் திட்டம். இப்படி தான் நம்ம குடிநீர் சப்ளை நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டு பருவமழை, தென்மேற்கு பருவமழையும் வடகிழக்கு பருவமழையும் சரியாக பெய்யலை. அதனால் டேம் இரண்டு பருவமழையிலும் நம்ம முக்கியமான டேம் எதுவும் நிறையலை. ஆகவே தண்ணீர் தட்டுப்பாடு இந்த ஆண்டு ஏற்படுவது இயல்பானது தான். கடந்த காலங்களில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்ட காலத்தில் 20 நாட்களுக்கு ஒரு முறை கூட குடிநீர் பெற்ற அனுபவம் நமக்கு இருக்குது. ஆனால் அன்றைக்கு இன்றைக்கு அடிப்படையான வித்தியாசம் என்னென்னா, இன்றைக்கி அத்திக்கடவு குடிநீர் திட்டத்தை siruvani குடிநீர் திட்டத்தோடு இணைச்சிட்டோம். அதுதான் இந்த பன்னிமடையில் தொடங்கி தடாகம் ரோடு வழியாக ஜிசிடியிலிருந்து கிழக்கு பாரதி பார்க்கில் திரும்பி பிரதான குழாய் போட்டு அத்திக்கடவு தண்ணியை பாரதி பார்க்கு இல்லை siruvani திட்டத்தோடு இணைச்சிட்டோம். ஸோ அதனால் நம்ம மாற்றி மாற்றி சிறுவாணியிலிருந்து கொஞ்சமும் அத்திக்கடவுலேருந்து கொஞ்சமும் எடுத்து தண்ணீர் தட்டுப்பாட்டை சமாளிச்சிட்ருக்கோம். ஆழ்குழாய் கிணறு, கிணறு, ஓப்பன் வெல் எல்லாத்துலேருந்து நம்ம தண்ணி எடுக்கிறோம். அதுவும் இப்போ மக்களுடைய உபயோகத்திற்கு கிடைக்குது. இந்த அளவில் நாம் இந்த குடிநீர் பிரச்சனையை சமாளிச்சிட்ருக்கிறோம். ஆனால் கோயம்புத்தூர் நகரத்தினுடைய வளர்ச்சி என்பது மிக வேகமாக இருக்குது. மற்ற எல்லா நகரங்களை விட கோயம்புத்தூர் நகரம் வேகமாக வளருவதற்கான காரணங்கள் இருக்குது. இதனுடைய சீதோஷ்ண நிலை, இங்கே கிடைக்கிற தண்ணீர் வசதி, இதெல்லாம் இந்த மக்களுடைய கலாச்சாரம் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். இதெல்லாம் இந்த பகுதியில் வேகமாக தொழில்கள், வியாபாரம், போக்குவரத்து இதெல்லாம் வளர்றதுக்கு வாய்ப்பாக இருக்குது. அதனால் நிறைய குடியேற்றங்கள் கோவை நகரத்தை நோக்கி நடந்துட்டுருக்கிறதுனால குடிநீர் தேவை அதிகரிக்குது. அப்போ தேவையை அதிகரிக்கிற போது இந்த மாதிரி நெருக்கடியான நேரங்களில் எப்படியான திட்டங்களை நிறைவேற்றினால் நமக்கு இந்த குடிநீர் பிரச்சனையை சமாளிக்க முடியும் என்பதை எதிர்காலத்தில் ரொம்ப தீவிரமான சிந்தனையை நமது மாநகராட்சி, குடிநீர் வாரியம், ஆளுகிற அந்த அரசு நிர்வாகிகள் கட்டாயம் நம்ம அதை சிந்திக்கணும். இந்த நகரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வாய்ப்பு என்னன்னு சொன்னால், தென்மேற்கு பருவமழை காலங்களில் நொய்யல் பகுதி குளங்கள் நிறையா இங்கே இருக்குது. 33 குளங்கள் இருக்குது நொய்யல் பகுதியில். இதில் நகரத்துக்குள்ளார பார்த்தீங்கன்னா 9 பெரிய குளங்கள் இருக்குது. அந்த குளங்களில் இந்த மழை நீரை நாம் சேகரிக்கிறோம். ஆனால் என்ன நம்முடைய குறைபாடுன்னு சொன்னால், மழை நீரோடு சேர்ந்து கழிவு நீரும் கலந்து தான் இந்த குளங்களில் சேமிக்கப்படுகிறது. அது குடிநீருக்கு பயன்படுத்துவதில் நமக்கு சிரமம் இருக்குது. அப்போ கழிவுநீருக்கான வழித்தடங்களை தனியாக எடுத்துகிட்டு போய் குளங்களில் சேர்க்காம தனியாக சுத்திகரிப்பு செய்து அதை வேறு இடங்களில் கடத்தி போகலாம் அல்லது பயன்படுத்தலாம். ஆக அந்த வகையில் இந்த குடிநீர் பிரச்சனையை எதிர்காலத்தில் சமாளிக்கிறதுக்கு அரசுகள் திட்டமிட வேண்டும் என்பது முக்கியமான விஷயம். நீலகிரி மலைகளிலிருந்து தண்ணீர் கிடைக்கணும். மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இப்போ நம்ம இந்த வெள்ளிங்கிரி, மருதமலை இந்த மாதிரியான பகுதிகளில் ஓடைகள் இருந்தெல்லாம் வரக்கூடிய தண்ணீரை தவிர நமக்கு வேறு மாற்று வழி கிடையாது. ஆழியார் திட்டத்திலிருந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக எடுக்கலாம். ஆனால் அது கேரளாவுடைய பகுதிக்கு நாம் சப்ளை செய்ய வேண்டியது, பாசனத்துக்கு விவசாயத்துக்கு சப்ளை செய்ய வேண்டிய கடமையும் அதில் இருக்குது, அக்ரிமெண்ட்டில் இருக்குது. அதனால் ஆழியாறு தண்ணீரை கொஞ்சம் இன்னும் கூடுதலாக குடிநீருக்கு பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா என்று நாம் பார்க்கலாம், அது சிந்திக்கலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா பாசன பரப்பு குறைஞ்சிட்டே இருக்குது. விவசாய நிலங்கள் குடியிருப்புகளாக மாற்றுவது வேகமாக நடக்குது. அதனால் பாசன பரப்பு குறையிற போது அதுக்கு இது வரைக்கும் நாம் கொடுத்துட்டு இருந்த தண்ணீரை ஆழியாறு போன்ற அந்த நதிகள், அந்த அணைகளிலிருந்து நம்ம எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எந்த வார்டில் மழைநீர் சேகரிப்பு தொட்டிகளை அதிகமாக உருவாக்குறதுக்கு மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் நிறைவேற்றிருக்காங்களோ அவர்களுக்கு மிக கௌரவமான ஒரு பரிசு கூட கொடுப்பதன் மூலம் இந்த நிலத்தடி நீர் சேகரிப்பு சம்பந்தமான திட்டத்தை வேகப்படுத்த முடியும்னு நான் நம்புகிறேன். அதோட பொதுமக்களுக்கு நிலத்தடி நீர் சேகரிப்பை சரியாக செய்யக்கூடிய அனைத்து வீடுகளுக்கும் சிறப்பு சலுகைகளை அறிவிக்கலாம் ஒன்று. அப்புறம் இந்த கோயம்புத்தூர் வேகமாக வளர்ந்துட்டு வர்றதுல அடுக்குமாடி குடியிருப்பு முறைகள் நாம் மாறிட்டுருக்கோம் வேகமாக. ஏன்னா நிலத்துக்கான மதிப்பு ரொம்ப கூடுறதுனால அடுக்குமாடி குடியிருப்பு வானத்தை நோக்கி போயிட்டுருக்கு. ஒவ்வொரு குடியிருப்புலையும் கட்டாயமாக மழைநீர் சேகரிப்பை கட்டிட விதிகளிலேயே கொண்டு வந்து அதை முழுமையாக நிறைவேற்றி இருக்கிறதா என்பதை ஆய்வு செய்த பின்னால் தான் அவங்களுக்கு குடிநீர் இணைப்போ அல்லது கழிவுநீர் இணைப்போ போன்ற இணைப்புகளை மாநகராட்சி கொடுக்கணும். அப்போ அந்த மாதிரியான வேலைகளை நாம் தீவிரமாக செய்யணும்.